என்னைக்காவது ஒரு நாள் ரஜினிகாந்த் சார் கிட்ட கேளுங்க, சார் இவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் ஏன் சார் மறுபடியும் கோயிலுக்கு கோயிலுக்கு போவீங்க? நீங்கள் நிம்மதி கிடையாது.
அவர் நிம்மதியை தேடி போறாரு. நான் கேட்கறதுல வந்து இந்த தோஷம் ஏன் இருக்குன்னு நாங்க ஏன் நம்பணும்?
இந்த தோஷத்தை நம்பி தான் ஆகணும். 10 வருஷம் கண்ணே திறக்காம மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருங்க. 10வது வருஷம் திறங்க, உங்களோட ஆகாரம் என்ன மாதிரி வேலை செய்யணும்னு பாருங்க.
அப்ப ஆரம்பத்துல நிறைய பேர் வந்து சரக்கு குடிச்சிட்டு இருந்தாங்க, பிராண்டி அடிச்சிட்டு இருந்தாங்க.
அதே
அப்ப அவங்க எல்லாமே தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்களா?
பயங்கரமான குடிகார தோஷம் இருக்குதுன்னு ஃபெயிலாகி ஃபெயிலாகி ஒருத்தன் படிக்கானா அவனுக்கு மிகப்பெரிய தோஷம் இருக்குதுன்னு.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பிரபல ஜோதிடர், இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அமாவாசை ஜோதிடர் பொன்முடி. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ஒரு வித்தியாசமான சந்தேகம் கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதாவது சந்தேகம் தான், ஏன்னா எனக்கு உங்களை பார்த்ததான் நிறைய விஷயங்கள் டவுட் வருது சார். புரியுதுங்களா? தோஷம் என்பது உண்மையா உருட்டா?
நானும் ஒரு காலத்துலங்க தோஷமே இல்லை அப்படின்னு நான் நினைச்சது உண்டு. தோசை என்ன, எப்படி வரும் தோஷம்? எனக்கே வந்தது செவ்வாய் தோஷம், இருக்கிற எல்லா தோஷம் நான் என் ஜாதகத்தில் உண்டு. அதெல்லாம் உடஞ்சிருந்தால், அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி இருந்திருந்தா நானும் சொல்லியிருப்பேன், தோஷமெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, ஜாதகமே பொய்ங்க, என்ன பெரிய ஜாதகம் அப்படின்னு நான் வாய் விட்டே சொல்ல ஆரம்பிச்சப்ப இந்த ஜோசி இதுக்கே வந்திருக்க மாட்டேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு 20 வயசுலேருந்து 47 வயசு வரைக்கும் ஜாதகம் பார்த்தாலும் இடையில நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு வந்து காசு கொடுக்காமையே காசு வாங்காமையே நான் பார்த்தது உண்டு. ஒரு ரூபா மட்டும் வாங்குவேன் தட்சணை
நல்ல விஷயம் தானே சார், சேவை மாதிரி பண்ணிருக்கீங்க.
பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இந்த தோஷம் பரிகாரமெல்லாம் உச்சத்துக்கு இவங்க போயிட்டாங்க. அது அளவு இருக்குது, இதை தான் பண்ணணும், இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அளவு இருக்குது. ஒரு ஒரு சட்டியில் 1/4 கிலோ 1 கிலோ அரிசி தான் வேக வைக்க முடியும் அப்படின்னா, ஒரு படி அரிசி தான் வேக வைக்க முடியும்னா அதுதான் நீங்கள் பண்ணணும், பொங்க வைக்கணும். நான் 1.5 படி போடுவேன், அந்த பானைக்குள்ளே அடங்கிடும் அப்படிங்கிறது இல்லை தோஷத்துக்கு. அதனால இத்தனை கோயில், இத்தனை இடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மார்க் கரெக்டாக இருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா ஊர்லேயும் கோயில், எப்படியாவது இங்கே வருமானம் வரணும், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது எதையாவது போட்டு ஊட்டி பரட்டி, இதனால் என்ன ஆகுதுன்னா எல்லாருமே சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சதுனால தான் இந்த தோஷங்களுக்கு எங்கே போனால் பித்தம் தெளியும்னு மக்களுக்கு தெரியாதனால தோஷமும் சில இடங்கள் போகும்போது வேலை செய்யாமல் போகும். ஏன்னா அங்கே சக்தி ஆ இல்லை, ஆறா. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆறா இருக்க மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஆறா இருக்குது. எல்லாம்
இப்போ ஒருத்தரை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஆரா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது, உணர முடியும்,
சரி, என்கிட்ட என்ன ஆரா இருக்கு?
செக் பண்ணணும், வந்து ஆறா வேலை செய்தான்னு பார்க்கணும். இதுக்கெல்லாம் கிளாஸ் இருக்குது, பெரிய class, first stage, second, third, fourth எல்லாம் இருக்குது.
அப்படியா?
ஆறா வந்து கிளீனிங்பாங்க, சுத்தப்படுத்துதல்.
ஆமா
அந்த ட்ரைனிங்கெல்லாம் போயிருக்கேன். பேசிக்காக போகணும், எல்லா ஜோசிக்காவும் போய் பார்க்கணும். எல்லா பெரிய ஆளுகளாக பேசுகிறாங்கல்ல சொசைட்டியில், அவங்கெல்லாம் போய் தன்னோட ஆறாவை கிளீன் பண்ணணும். கிளீனிங், உங்களோட நோயை தொடாமையே நோயை குணப்படுத்த ஆளுகளாக இருக்காங்க,
சார், அது நான் கேட்கணும்னு நினைச்சேன். நேத்து கூட ஒரு ரீல்ல பார்த்தேன் சார். நான் தப்பா பேசல, நான் அது எனக்கு எப்படின்னு தெரியல. ஒரு பெண்மணிக்கு 45 வயசாகுதான். அந்த பெண்மணிக்கு குழந்தை இல்லாம இருந்திருக்கு. மருத்துவத்துல போய் கேட்டிருக்காங்க. மருத்துவத்துல போய் கேட்கும் போது உங்களுக்கு பெரிய ஃபைப்ராய்டு இருக்கு, அதனால உங்களுக்கு அந்த சிக்கல் இருக்கு, தொடர்ந்து மருத்துவம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால கர்ப்பம் தரிக்க முடியும்னு ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சந்தேகம், நமக்கு 45 வயசு ஆயிடுச்சு, இதுல இதெல்லாம் வேற இருக்கே எப்படின்ட்டு போய் கடவுள் கிட்ட சரணாகதியா இருக்காங்க. சோ ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருக்காங்க, கடவுள் நம்பிக்கையும் விடல. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கடவுள்கிட்ட விடாம ஜெபிச்சேன், ப்ரே பண்ணேன், அப்போ எனக்கு கடவுள் வந்து அந்த ஒரு பொக்கிஷத்தை கொடுத்தாரு, நான் கன்சீவ் ஆயிட்டேன் அப்படின்றாங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஆரா மூலமா கிளீன் பண்ணி நிறைய விஷயத்த வந்து மாத்தலான்றீங்க.
மாற்ற முடியும்.
இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்?
சாத்தியம் அடைஞ்சிருக்குது. அந்த மாதிரி ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பேச வைங்க. அதுக்குன்னு புக்கெல்லாம் நிறைய விட்டுருக்காங்க. வெறும் ஜோசிகானை வச்சு மேசத்துக்கு என்னங்க, ரிஷபத்துக்கு என்னங்க, இப்படி பொது பலன் வேஸ்ட்.
அது எனக்குமே நம்பிக்கை இல்லை சார் பொது பலன்ல.
பொது பலன் வந்து ஒரு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஒரு குழம்புக்குள்ளே போட்டால் எப்படி மனம் அடிக்குதோ அது மாதிரி தான் டெய்லி பலன். நான் சொல்கிற இந்த ஆறா வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் இருக்குது, ஒவ்வொரு உயிருக்கும் இருக்குது. இந்த கட்டடம் வந்து இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்களா, இந்த கட்டடம் நல்ல ஆறாவாக இருந்தால் இந்த இடம் பயங்கரமான விஷயம் நடக்கும், இல்லை என்றால் இந்த டவுன் ஆகும். இது மாதிரி வீட்டுக்கு ஆறா இருக்குது, ஈ முதல் ஈசன் வரைக்கும் ஆறா இருக்குது. அந்த ஆறாவை போய் நம்ம கும்பிடும்போது தான் நம்ம உடம்புல எதெல்லாம் படுதோ, இது பீமங்காலத்திலேயே இருந்தது தான்.
குந்தி வந்து கண்ணை கட்டி ரொம்ப வருஷமா இருப்பாங்க. கண்ணை திறந்தா தன் மகனோட பார்வையெல்லாம் பார்த்தோம்னா அது அந்த அம்மா எங்கெல்லாம் பார்க்குதோ அவனுக்கு உயிர் ஆகாது, உயிர் போகாது, அவன் நினைச்சா கூட கொல்ல முடியாது, எதிரிகள் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்க பெத்த அதுக்குள்ளே என்ன ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது. பெத்த தாய் முன்னாடி போய் நீ நிர்வாணமாக நிற்க முடியாது, கோமணம் கட்டிட்டு போய் நில்றான்னு சொல்கிறாங்க. என்னன்னா அவன் தாய் வந்து ரொம்ப வருஷமாக பார்க்காம அவனை பார்க்க வச்சு அந்த பார்த்த செகண்ட் அந்த அம்மா சொல்லுது, என்ன அந்த அந்த பிறப்பு பகுதியை நீ மறைச்சிட்டியே, உன்னைய அதில் அடித்து கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கட்டுக்கதையாக இருக்கலாம், ஆனால் கட்டுக்கதையும் ஒரு கற்பனையும் கரெக்டாக வந்து சேர்ந்துருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பீமனே அடிக்கிறான் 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 அடிக்கிறான். பீமன் அடிச்சானா நான் நாடே கொள்ளாது, எத்தனை மரங்கள் காணாம போகும், ஹிஸ்டரி இருக்குது. பீமன் அடிச்சு ஒருத்தன் சாகவே இல்லை. அப்போ வந்து ஒரு ஐடியா சொல்லுவான், அவனை அடிக்க வேண்டிய இடம் வேறடா, அங்கே மட்டும் அடி போகும் சாகும். அப்படிதான் அப்ப இருந்தே ஆக இருக்குது, ஆதி காலத்துலேருந்தே ஆக இருக்குது. அவ்வளோ பவர். நம்மளே வந்து நீங்களே ஒரு 10 வருஷம் கண்ணே திறக்காம மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருங்க, 10வது வருஷம் திறங்க, உங்களோட ஆகா என்ன மாதிரி வேலை செய்யுன்னு பாருங்க. 10 வருஷம் நீங்கள் கண்ணை மூடியே நடக்கணும், போகணும், வரணும், சாப்பிடணும், கண்ணை மூடியே நீங்கள் வேலை செய்யணும், கண்ணை மூடிட்டே தான் இருக்கணும். கண்ணுக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால தான் கண்ணு வச்சுட்டான்னு சொன்னாங்க. சாதாரண குழம்பும் கூட பார்க்காத கண்ணு பார்த்தா கூட கெட்டு போயிடும். காய், பூசணிக்காய், அரசாணிக்காய், நீ விவசாயம் பண்ணியிருந்தா தெரியும். வந்து பார்த்தோன்னா ஐயோ இவ்வளவா, இவ்வளோ விளைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லி போட்டு போவான், முடிஞ்சு போகும். அவனோட கண் பவர் அவ்வளோ அவ்வளோ, அந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர் உண்டு. இங்கே ஒரு ஆறா ஒன்று இருக்குது. அதனால தான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணனும் மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இங்கிருந்து ஒரு ஒளி வர மாதிரி படத்துல எல்லாம் காட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லா மனிதனுக்கும் அந்த ஒளி உண்டு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மரத்துக்கும் ஒரு ஒளி உண்டு. அதை போய் பார்க்கணும், நிற்கணும். காலங்கள் இருக்குது. சில இதெல்லாம் 12 மணிக்கு மேலே போய் நின்று கும்பிடணும், சிலதெல்லாம் அதிகாலையில் போய் கும்பிடணும், 3:30 மணிக்கு கும்பிடணும், 4:30 மணிக்கு கும்பிடணும், 5 மணிக்கு கும்பிட இருக்குது, 6 மணிக்கு ஒரு இடத்துல கும்பிட வேண்டியது இருக்கும். சில இடங்கள்ல வந்து நைட் மந்தியான உச்சி நேரத்தில் போய் கும்பிட வேண்டிய இடங்கள் இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
ஓகே, இப்போ இது நீங்க அருமையா சொல்றீங்க. இதை பத்தி நம்ம ஒரு பதிவு வந்து வரப்போற பகுதியில பேசலாம், பதிவுல பேசலாம். நான் கேக்குறதுல வந்து இந்த தோஷம் ஏன் இருக்குன்னு நாங்க ஏன் நம்பணும்?
இந்த தோஷத்தை நம்பிதான் ஆகணும்.
நீங்க எப்படி மேடு பள்ளம் இருக்குதோ ஜாதகம் பார்த்தோம்னா தோஷம் இருந்ததுனாலதான் உனக்கு கல்யாண தடை. 5 தடைகள் இருக்குதுங்க. கல்யாண தடை, அதுக்கு முன்னாடி ஒரு தடை இருக்குது.
வேலை.
படிப்பே தடை. ஃபெயிலாகி ஃபெயிலாகி ஒருத்தன் படிக்கானா அவனுக்கு மிகப்பெரிய தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். ஸ்கூலுக்கே போக முடியல, போகவே விடல, எக்ஸாமே பண்ண விடல, போனோடனே ஏதாவது ஒரு பிரச்சனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை. கரெக்டாக எக்ஸாம் அன்னைக்கு அவனுக்கு காய்ச்சல் வந்துடும், எக்ஸாம் அன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், குடும்பத்துக்கே சிக்கலாகும். அப்பவே நினச்சிக்கணும் அவனுக்கு ஒரு தடை இருக்குது. அங்கிருந்து படிப்பு முதல் தடையாகும். அவன் நினைச்ச படிப்பு படிக்க முடியாம போகும், அவன் வாழ்க்கை திசமாகும். இன்னைக்கு இத்தனை பேர்த்தோடது சொல்றீங்கல்ல, எல்லாரும் அந்த சரக்கு, அது ஏதோ போதை வசத்து யூஸ் பண்ணி எங்க பார்த்தாலும் போதை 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 போதை. அந்த ட்ராக் மாற காரணமே தோஷம்தான். அவன் தோசை அதிகமா இருந்தால் கண்டிப்பாக அதே
அப்ப ஆரம்பத்துல நிறைய பேர் வந்து சரக்கு குடிச்சிட்டு இருந்தாங்க, பிராண்டி அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க எல்லாமே தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்களா?
பயங்கரமான குடிகார தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். என்னைக்கோ ஒரு நாள் குடிக்கிறவன் தன் உடம்பு வலிக்காக குடிக்கிறவன், நான் அவனை சொல்லல. அவ்வளோ ஏங்க அண்ட பெண்ட சராசரியில எல்லாமே கலந்து வந்ததில்ல. உணவு திங்கிறதுல காய்கறி எந்த டைமுக்கு அறுத்து சாப்பிடணும்னு கணக்கு இருக்குது. ஏன் விவசாயி வந்து கடைசி நேரத்தில் நான் இவ்வளோ விவசாயம் பண்ணேன் ஒன்றுமே நடக்கலை, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வீரப்பனை சொல்லலாம். ஒரு மரம் வளர்ந்து இருக்கும் பயங்கரமாக சந்தன மரம், அவர் போனனால வெட்ட மாட்டார், பூஜை பண்ணி அதுக்கு ஒரு டைம் பார்த்து தான் வெட்டுவார். எப்பேற்பட்ட அப்பா டக்கா இருந்தாலும் அவன் வெட்டி இது வந்து வந்து பார்த்தானா இது வீரப்பன் வெட்டுனது தான் சொல்லுவான்னு ஒழிஞ்சு முனுசாமி வெட்டுன்னு சொல்ல மாட்டான். முனுசாமி வெட்டினா கண்டுபிடிச்சிருவான், அவன் வெட்டினது வேகமாக இருக்கும், வீரப்பன் வெட்டினா வேகமாக இருக்கும். அந்த மரத்துக்கே வந்து அவன் என்ன சொல்றான், ஒரு மந்திரம் பண்ணி தான் அவன் மரத்தையே வெட்டுவான். மந்திரம்னா நான் உன்னை சாகடிக்க போறேன், ஹலால், இது உன் உயிரை நான் எடுத்துக்க போறேன். அந்த உயிரை எடுத்து தான் எடுக்க அவங்ககிட்ட சம்மதம் பண்ணி தான் உயிரை எடுக்கணும்னு சொல்லியிருக்கான். செடியா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். அப்போ இந்த மரத்துக்கு போய் நீ நின்று கும்பிடும்போது நீ உண்மையா போய் கும்பிட்டால் அது உண்மைன்னா என்ன? 1008 தப்பான எண்ணத்தோட பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் அவன் என்ன போட்டான் இவன் என்ன ஏமாத்தினான், இவன் ஃபோன்லேயே பேசிட்டு அப்படியே உண்டியல போடுறது, ஃபோன்லேயே பேசிட்டு உலக அரசியல் பேசுறது, ஃபோன்லேயே எல்லாமே நடத்திட்டு இவன் போய் கும்பிட்டா நான் நடக்கலை, ஒரு ஜோசியம் பார்த்தா நடக்கலை, எப்படி நடக்கும்? உன்னோட கருமாவே நீ உன் வாயாலே கெடுத்துக்கிற, உன் வாயாலேயே அடுத்தவனை அழிக்கணும்னு நினைக்கிற, அது கோயிலுக்குள்ளேயே நின்று நினைக்கிற. அப்போ நீங்கள் அந்த சாமி அப்படியே நீ கும்பிட்டது காசு போட்டதுனால உடனே வந்து உனக்கு நல்லது நடந்துடும்னு எந்த சாமி சொல்லிச்சு பணம் கொடுக்க சொல்லி?
அப்ப தோஷம் எல்லாம் நிஜம்ன்றீங்களா சார்?
நிஜம் போய் அதுக்கு கடுமையாக உழைக்கும், அதுக்கு தான் நடக்க விட்டுருக்கான்.
ஏன் திருவண்ணாமலை ஃபேமஸ் ஆச்சுன்னா, அத்தனை பேர்த்துக்கு தோஷம், அவனுக்கே உணவான். அவன் எப்படியா நடந்து அந்த இதை போக்கிடணும், இந்த ஜென்மத்தை வந்து இந்த பாவத்தை போக்கணும் தான் அத்தனை அப்ப கூட்டம் போக வேண்டாம்னு சொல்லுங்க, நடந்தால் தீரும்.
ஏன் சார் அப்போ நடந்தா தோஷம் தீருமா சார்?
அதனாலதான் மலை மலையா வச்சிருக்கான். இப்ப வந்து வெள்ளிங்கை மலை, சதுகை மலை, பருவத மலை, இமயம், இதெல்லாமே நடக்க விட்டுருக்கான். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீங்க எங்களையெல்லாம் கேட்குறீங்க, என்னைக்காவது ஒரு நாள் ரஜினிகாந்த் சார் கிட்ட கேளுங்க, சார் இவ்வளோ பணம் இருக்குது, நீங்கள் ஏன் சார் மறுபடியும் கோயிலுக்கு கோயிலுக்கு போவீங்க? நீங்கள் நிம்மதி கிடையாது.
அவர் நிம்மதியை தேடி போறாரு.
நான் வாழ்றதே எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காரு. என்னோட வெற்றி இப்படி ஒரு வெற்றி கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருக்காரு. கிடைக்காதவன் என்ன பண்ணுறான்னா, ரெண்டு இப்போ நானே சில டைமில் நம்மளுக்கு கிடைக்கல, நான் வேண்டி நடக்கலை, சில டைமில் போய் இன்னும் இல்லையா, என்ன உன்னையே நம்பி இருக்கேனே, லேட்டாக கொடுக்குது. நான் சரணாடி அடையும் போது தான் என்ன பண்ணுது, ஈஸியாக கொடுக்குது. பெரிய பெரிய மிராக்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்குது.
ஏன் சொல்ல முடியுமா சார்? 1 2 சொல்ல முடியுமா?
ஒரு இப்போ சமயத்தில் நடந்தது சொல்கிறேங்க. எனக்கு கல்யாணமே நடக்காதுங்க, எந்த பொண்ணும் கொடுக்க மாட்டாங்க, சினிமாக்காரனுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏஜ் பார் ஆயிடுச்சு, 45 வயசு, 46 வயசு, பொண்ணு கொடுக்க வாய்ப்பே இல்லைங்க. எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்க, வீடு சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும், ஃபேமஸ் வேணும், அப்போ கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் இருந்தால் வயசும் கம்மியாகணும்.
ஐயோ
ஆனால் எனக்கு நடந்தது, நான் வேண்டேன், தோஷம் போகணும் நடக்குது. நான் அது வரைக்கும் வெறும் திருவண்ணாமலை மட்டும் நடந்தேன். ராகு தோஷத்துக்கு எந்த கோயிலுக்கு போக மாட்டேன், செவ்வாய் தோஷத்துக்கு அப்படியே கோயிலாக இல்லவே இல்லையுமே. அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூ எல்லாம் கொடுத்து நான் ஜெயிச்சதுக்கப்புறம் சும்மா ஒரு தடவை போய் தான் பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போய் டெஸ்ட் பண்ணி போனால் உடனே எனக்கு எல்லாமே நடக்குது, நடந்தது. நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லலாம். 40 வயசு என் மனைவி, என் வயசு 45. நாங்கள் வந்து குழந்தை எங்களுக்கு வாரிசு வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணலாம், அது ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். குழந்தை பிறக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்னைக்கு இது கரண்ட்டில். அப்போது போய் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டெஸ்டெல்லாம் பண்ணணும். ஒரு 15,000 ரூபா லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறாங்க பில்லு. நீங்கள் ஒரு டெஸ்ட்டு, எங்கள் மனைவிக்கு ஒரு டெஸ்ட்டு, 30,000 ரூபா பில்லு.
டெஸ்ட்டு. அப்போ நாங்கள் டெஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் கொடுக்கறக்காக போன இடத்துல அந்த அம்மாட்ட கேட்குவோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்குங்களா, எங்களோட ஏஜ், எங்களோட இதெல்லாம், நாங்கள் ஏற்கனவே எங்களோட ஹெல்த்து கண்டிஷன், எனக்கு சுகர் இருக்குது, என் மனைவிக்கு பிபி இருக்குது, கொடுக்குறோம். அது எனக்கு நேற்று வந்த சுகர் இல்லை, 15 வருஷமாக இருக்குது சுகர், இப்போது கொடுக்குறோம். என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
டாக்டர் சொல்றது வந்து ஐயோ ரொம்ப கஷ்டம், IVF போங்கன்னுவாங்க.
எனக்கு கண்ணாடி காட்டினாங்க. அந்த கண்ணாடி டோருக்கு அந்த பக்கம் 25 குடும்பம் உட்காந்துட்டு இருக்குது.